ஓம் சாயி நமோ நமஹ. ஸ்ரீ சாயி நமோ நமஹ. ஜெய் ஜெய் சாயி நமோ நமஹ. சர்க்குரு சாயி நமோ நமஹ. ஓம் சாயி நமோ நமஹ. ஸ்ரீ சாயி நமோ நமஹ. ஜெய் ஜெய் சாயி நமோ நமஹ. சர்க்குரு சாயி நமோ நமஹ. ஓம் சாய்ராம். எல்லாம் வல்ல சர்க்குரு சாயப்பாவுடைய பேரருளாலே, உங்கள் அனைவருடைய பேதர பேராதரவினாலே இந்த பிரார்த்தனைகள் வெற்றிகரமாக நிறைவேறுகிறது. அதற்கு நம்முடைய பெற்றோர்களும் நம்முடைய பித்திருக்களும் யோகிகளும் ஞானிகளும் முனிவர்களும் தபசீலர்களும் நமக்கு வழிகாட்டுகிறார்கள். விழிதிருந்து பார்த்து நம்மை வாழ்த்துகிறார்கள். அதனால் அது வெற்றி அடைகிறது. இதோ இந்த பிரார்த்தனை கோபுரத்தில் இந்த முதல் பிரார்த்தனையை இன்றைக்கு அடியேன் படிக்கிறேன். படிக்கின்ற பொழுது பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து சாய் சொந்தங்களும் இந்த பிரார்த்தனை நிறைவேற வேண்டும் என்று மனமாற உளமாற அவர்களை வாழ்த்துங்கள். அவர்களுக்காக பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். அப்படி செய்தோமானால் நமக்கும் கூட புண்ணியமும் கிடைக்கும், நம்முடைய பிரார்த்தனையும் நிறைவேறும் என்பது ஐதீகம். இது சாமானியர்களுக்கான பிரார்த்தனை கோபுரம். மிகப்பெரிய வல்லுநர்கள், செலிபிரிட்டி என்று சொல்லக்கூடிய பிரபலமான மிகப்பெரிய தொழிலதிபர்கள் அவர்களுக்கு மட்டுமல்லாமல் சாமானிய மனிதர்களுக்கும் கூட பிரார்த்தனை செய்கின்ற ஒரு நல்ல சாயப்பாவுடைய சாயாத வஜ்ரக்கோட்டை என்று இதை அழைக்கிறார். இதோ இந்த முதல் பிரார்த்தனையை படிக்கிறேன். நீங்களும் இதை கேட்டு அவர்களுக்காக பிரார்த்தனைகளை செய்து கொள்ளுங்கள். ஓம் சாய்ராம். பாலு சங்கீதா, மறைமலை நகர். இவர்களுக்கு என்ன வேணும்னு சொன்னால், குழந்தை செல்வம், தொழில் வளர்ச்சி, அம்மா உடல் ஆரோக்கியம், தங்கை கனவு போலீஸாகும் கனவு நனவாக வேண்டும், எனது கோரிக்கை இவைகளெல்லாம் நிறைவேற வேண்டும் என்று சங்கீதா, பாலு சங்கீதா அவர்கள் மறைமலை நகர்லேருந்து ப்ரேயர் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்காக நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கணும். அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், நல்ல தொழில் வளர்ச்சி அடையணும், உடல் ஆரோக்கியம், தங்கையினுடைய கனவு எல்லாம் நடக்கும். ஓம் சாய்ராம். பாபா அவங்க பிரார்த்தனையை நான் படித்தேன். கேட்குறவங்க எல்லாருமே பாபாவுடைய பிள்ளைங்க. அவங்க காது வழியில், எங்களுடைய காதுகள் வழியில் நீங்கள் அந்த பிரார்த்தனையை கேட்டீங்க. எங்கள் மனசால் அவங்கள வாழ்த்துங்க. ஸோ நீங்கள் செஞ்சு கொடுங்க, செஞ்சு கொடுப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு செய்திருக்கிற இந்த பிரார்த்தனையை சரியாக செஞ்சு கொடுங்க.
நீங்கள் மனசை வச்சா அவங்க நல்லா இருப்பாங்க. உங்களுடைய கண்களை திறந்து அந்த குடும்பத்துக்காக பாருங்கள். அந்த பிள்ளைங்க உங்களுடைய பக்தர்கள் உங்கள் மேலே ரொம்ப அதீத நம்பிக்கையும் பக்தியும் வச்சுருக்கிறாங்க. அதுக்காக அவங்க சார்பில் இந்த பிள்ளைகளெல்லாம் சேர்ந்து அடியனும் பார்க்கக்கூடிய எத்தனை பிள்ளைகள் இருக்காங்க எல்லாரும் சேர்ந்து உங்களுக்கு உங்கள்கிட்ட இந்த பிரார்த்தனையை சமர்ப்பணம் பண்ணுறேன். இதை நீங்களே செஞ்சு கொடுக்கணும், கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பீங்க. ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய் ஜெய் சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக. ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய் ஜெய் சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக. ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். இன்னொரு பிரார்த்தனை என்னென்னா, நம்ம மொபைல் வழியில் கால் பண்ணி என்னிட்ட பிரார்த்தனை பண்ணாங்க. பெங்களூரில் இருக்கிற கீதா கஸ்தூரி அப்படின்ற ஒரு சகோதரி, மூத்த சகோதரி, எல்லாருக்கும் தெரியும். நம்ம பிரார்த்தனை கோபுரத்தில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும், பாபாவுக்கும் நல்லாவே தெரியும். பாபாவுடைய அன்பு பிள்ளை, பாபா மேலே ரொம்ப பக்தியும் பிரீத்தியும் பற்றும் வைத்திருக்கிற அந்த பிள்ளை கீதா கஸ்தூரி சகோதரி. அவர்களுடைய பிள்ளைகள் வந்தனா, பாலாஜி, இன்னும் அவங்க பிள்ளை மாதிரி தான், பெற்றாதான் பிள்ளையான்ற மாதிரி அவங்களுடைய அக்காள் மகன்கள் அரவிந்தர் மற்றும் சேகர், இவங்க எல்லாம் ஒற்றுமையாக இருக்கிறாங்க, ஒரு குடும்பமாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு சில தேவைகள் இருக்குது, பிரார்த்தனைகள் இருக்குது, சில நெருடல்கள் இருக்குது. எல்லாத்துலேருந்தும் சரியாயிட்டு வந்தனாவுடைய பிள்ளைங்க நல்லா படித்து ஆளாகி பெரிய ஆளாகணும். வந்தனாவுடைய கணவர் சிவராமன் நல்ல நல்ல ஒரு சிந்தனையோட நல்ல சீரிய முயற்சி எடுத்து நல்ல உத்தியோகம் பண்ணி கை நிறைய சம்பாதிக்கணும். சேகர், அரவிந்த் அவங்க அம்மாவை நல்லா பார்த்துக்கணும். அரவிந்துக்கு நல்ல தொழில் கிடைக்கணும். சேகருக்கும் நல்ல வரவேண்டிய பணமெல்லாம் வந்து சேரணும். அதே மாதிரி நம்மளுடைய கீதா கஸ்தூரியுடைய மகன் பெங்களூர் இருக்கிற நம்முடைய சகோதரி கீதா கஸ்தூரி, உங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த சகோதரியுடைய மகன் பாலாஜி ஒரு ஒரு நிறுவனத்தில் வேலை பண்ணுறாரு. அந்த நிறுவனத்திலேருந்து அவருக்கு நல்ல வரவேண்டிய நிலுவைத் தொகையெல்லாம் நல்லபடியாக வந்து சேரணும். கொடுக்க வேண்டிய கடன்களெல்லாம் கொடுத்து முடிக்கணும். செய்ய வேண்டிய சேவைகளெல்லாம் செஞ்சு முடிக்கணும். அவர் கற்பனைகள்லாம் நிஜமாகணும் அப்படின்னுட்டு இந்த பிரார்த்தனை கோபுரம் பிரார்த்தனை செய்து நிறைய பாபா தருவார்.
அவங்களுக்கு எல்லாருக்கும் பாபா கூடிய துணை இருந்து அவங்க வழியிலும் வாழ்விலும் துணை இருந்து வாழ்வெல்லாம் அவர்களை பாதுகாக்க வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு பாபாட்ட வேண்டிக்கிறேன். பாபா, நீங்கள் தான் அவங்களுக்கு இந்த பிரார்த்தனைகள்லாம் செவிமடுத்து செஞ்சு கொடுக்கணும். பாலாஜி ரொம்ப சிரமப்பட்டு அந்த தொழிலை செய்கிறாரு. அவருக்காக அப்பா நீங்கள் கண்ணு திறந்து பார்க்கணும். ஏற்கனவே நிறைய சிரமத்தில் இருக்கிற அந்த குடும்பத்தில் நல்ல முறையில் அவங்க வளர்ந்து வரணும். கீதா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அடிக்கடி அவங்களுக்கு ரொம்ப பதட்டமாகவும் ரொம்ப பயமாகவும் இருக்கிறாங்க இப்போல்லாம். அவங்க பேசுகிற பேச்சிலே தெரியுது. அவங்களுக்கும் நீங்கள் நல்ல ஆரோக்கியத்தையும் நல்ல தைரியத்தையும் கொடுத்து சீக்கிரமாக பாலாஜியினுடைய கற்பனையை நிஜமாக்கி கொடுத்து அவங்க வாழ்க்கையை ஒரு நல்ல செப்பனிட்ட பாதைக்கு, சீரான பாதைக்கு கொண்டு போயிட்டு நல்ல முறையில் அவங்கள வாழ்த்தி வழிகாட்டுங்க அப்பா. அதே மாதிரி வந்தனா, சிவராமன் இவங்களுடைய அந்த குழந்தைகளெல்லாம் நல்லா படித்து ஆளாகணும், அந்த குடும்பம் நல்லா மேலே மேலே வரணும் அப்படின்ட்டு உங்கள்கிட்ட வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் கண்ணு திறந்து பாருங்கள், கை கொடுத்து அந்த அந்த குடும்பத்தை தூக்கி விடுங்க, சந்தோஷமாக வாழ கொடுங்க. ஓம் சாய்ராம். ஓம் சாயி நமோ நமக. ஸ்ரீ சாயி நமோ நமக. ஜெய் ஜெய் சாயி நமோ நமக. சத்குரு சாயி நமோ நமக. ஓம் சாய்ராம்.